This video sponsor by Eduquest. இங்கு பலவிதமான மார்க்கெட்டிங் கோர்ஸுகளை ஆன்லைன் வாயிலாகவே கற்றுக்க முடியும், குறைவான கட்டணத்தில் வித் சர்டிஃபிகேட்டோட.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Suresh Vet Tech, the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் கண்ணுட்டிகளை கட்டுப்படுத்தப்படக்கூடிய மோர் சென்று கயிறு எப்படி நம்ம உருவாக்குறது முடிச்சு வச்சு அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கடைகளை வாங்கி பயன்படுத்தப்படக்கூடிய இந்த கயிறு ஒவ்வொரு கண்ணுட்டிக்கும் தகுந்தாற் போல் பொருத்தமாக இருக்காது. இதில் பயன்படுத்தப்படக்கூடிய நாடா கயிறு அப்படின்ற பட்சத்தில் அதிகம் நீண்டு வராது. நைலான் கயிறு இதே போல் பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக நீண்டு வரும். ஸோ கண்ணுட்டி வந்துட்டு இந்த இந்தாண்ட தலையாட்டுறதுலேருந்து எல்லாமே அசௌகரியமாக ஃபீல் பண்ணும். ஏன்னா கண் பகுதி வந்துட்டு அது அரக்கண மாதிரியே இருக்குது. ஸோ அது வெட்டிட்டு இருக்கிறதுனால அது வந்துட்டு ஒரு அசௌகரியமாக ஃபீல் பண்ணும். ஸோ இதனால் வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த கயிறை ஆல்ட்ரேஷன் பண்ணி இதில் வந்துட்டு ஒரு ஐந்து விதமான முறைகளை பயன்படுத்தி நம்ம செய்ய முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மெத்தட் ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். ஸோ இந்த முறைகளை பயன்படுத்தி தான் ரொம்ப இடத்துல நீங்கள் கயிறை பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் வந்துட்டு பலவிதமான முறைகளை செய்ய முடியும். ஸோ இப்போ இந்த வீடியோவில் இந்த ஃபஸ்ட்டு மெத்தடை எப்படி செய்கிறது அப்படின்றத பார்ப்போம். இது ரொம்பவே ஒரு சிம்பிளான மெத்தடும் கூட. நண்பா, இப்போ கண்ணுக்குட்டிகிட்டு இருந்து இந்த மூக்கணாங்கயிறை, அதாவது மோர்சென்ட்டு கயிறை அவுத்துட்டு வந்தாச்சு. ஸோ இப்போ அதை நம்ம அளந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பக்கம் ஒரு ஜான் கிட்டத்தட்ட மூணு இன்ச்சு கேப் இருக்குது. ஸோ அதே போல் அதுக்கு அடுத்த பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நீண்டு பெரிய அமைப்பாக இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு நீண்டு இருக்குது அப்படின்றது தெரியும். இதனால தான் கண்ணுக்குட்டிக்கு கயிறு ரொம்பவே நீண்டு போய் தொலை தொலைன்னு இருந்திருக்கு. இப்போ இந்த கயிறோட முடிச்சு பகுதியை நம்ம எல்லாமே அவுத்து லூஸ் பண்ணியாச்சு. இப்போ இதோட நீளத்தை வந்துட்டு எவ்வளோ நீளம் இருக்குது அப்படின்றத கயிறை நம்ம அளந்து கன்ஃபார்ம் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா ஃப்யூச்சரில் இதில் ஒரு ஐந்து விதமான முறைகளை செய்கிறதுனால இது நமக்கு கயிறு வளர்த்தி போதுமானதாக இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ண போகிறோம். நண்பா, இப்போ அவுத்து எடுத்த கயிறோட நீளம்னு பார்க்கும்போது பதினாலு அடி எட்டு இன்ச் நீளமாக இருக்குது. நண்பா, இப்போ தெரியக்கூடிய மோர்சிண்டோட கயிறை ரெண்டு நுனிப்பகுதியும் எடுத்து ஒன்று சேர்த்துக்கோங்க. கயிறு இருக்கக்கூடிய வளர்த்தியில் அடி நுனிப்பகுதி மட்டும் ரெண்டையும் எடுத்துக்கோங்க. இதிலேருந்து அளந்து அதோட சென்டர் பகுதியை கறந்து எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு சென்டர் பகுதி கறந்து எடுத்தாச்சு. ஸோ இதிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு கயிறு ஒரு மூணு ஜான் வந்துட்டு அளந்து எடுக்கணும். இரட்டையில் வச்சு மூணு ஜான் வந்துட்டு அளந்து எடுக்கணும். இப்போ அந்த மூணு ஜான் அளந்து நம்ம எடுத்தாச்சு. இதை மார்க் பண்ணிக்கோங்க அந்த இடத்த. உங்களுக்கு தெரியாத பட்சத்தில் புதுசுக்காக சொல்கிறேன். இப்போ அந்த ஒரு ஜான்லேருந்து அந்த கயிறை உள்பகுதியில் வந்துட்டு மடக்கி எடுக்கணும். அப்படி பார்க்கும்போது ஒரு பகுதி வளர்த்தி உங்களுக்கு அதிகமாக போகிற மாதிரி தெரியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஜானுக்கு நான் அளந்துட்டேன். இந்த சென்டர் பகுதி உள்பகுதியை வந்துட்டு கைத்தை வெளியில் கொஞ்சம் நீட்டின மாதிரி வைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் கயிறு ரொம்பவே நல்லா நீண்டு ஒரு பக்கம் கூடுதலாக தெரியும். அந்தாண்ட கயிறையும் ஒன்று சேர்த்து நம்ம அணைக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு கயிறு வளர்த்தியாகவும் ஒரு கயிறு குட்டையாகவும் இருக்கும். இது நீங்கள் ஈக்குவலாக நம்ம ஒரு ஜானில் கூட செய்ய முடியும். ஸோ அதில் செய்கிறதுனாலையும் ஒரு சில மைனஸ் இருக்குது. ஃபஸ்ட்டில் நம்ம மூணு ஜான் அளந்து வச்சுருந்தோம். அதை ரெண்டு ஜான் அளந்து நீங்கள் ரெண்டாக சென்டர் பண்ணி எடுக்கும்போது கரெக்டான சம பங்கான கிடைக்கும். ஸோ அப்படி கிடைக்கும்போது முடிச்சு வைக்கக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னா கண்ணுக்குட்டிக்கு கன்னத்தில் வருது. இப்படி செய்கிறதுனால எந்த பகுதியில் வேணுமாலும் நம்ம முடிச்சு வச்சுக்க முடியும். உங்களுக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு அதில் எந்த பகுதி வேணுமாலும் நீங்கள் அந்த கயிறு வளர்த்தியான பகுதி வர மாதிரி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எப்படி வச்சாலுமே நமக்கு கரெக்டான அளவு வந்துடும். இந்த வளர்த்தியான பகுதி மாற்றி நீங்கள் லெஃப்ட் சைடில் வச்சாலும் ரைட் சைடில் வச்சாலும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம வந்துட்டு அங்கே கயிறை முடிச்சு போடும்போது உங்களுக்கு கழுத்து பகுதியில் வந்துட்டு முடிச்சு வர மாதிரி அதுவே வந்துடும். நீங்கள் வேணுங்கிற வடத்தில் அங்கே மாற்றி கட்டுறது மூலியமா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டர் பகுதி எடுத்தாச்சு. இந்த கையை வந்துட்டு இதே போல் கயிற்றுல உள்பகுதியில் விட்டு மடக்கி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கயிறு வந்துட்டு ரொம்ப டைட்டாக பிடிக்காதீங்க, ஃப்ரீயாக விட்டுக்கோங்க. எப்படி இருக்குது அப்படின்றத அதோட அமைப்பை ஒரு முறை பார்த்துக்கோங்க. இதோட ரெண்டு நுனிப்பகுதியும் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ என் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ மொதல் நுனிப்பகுதி எடுத்து இதே போல் கட்டை விரலை சுற்றி சிண்டு விரலை நோக்கி போகிற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது அந்த வளர்த்தி கயிறை தூக்கி கட்டை விரல் சந்தில் வச்சுக்கோங்க. இன்னொரு முறை செஞ்சு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இன்னொரு கயிறை கொண்டு வந்து கட்டை விரல் மேல் பகுதியிலேருந்து சிண்டு விரலை நோக்கி கொண்டு போயிடுங்க. இந்த பெரிய வளர்த்தியாக விட்ட கயிறை வந்து கட்டை விரலுக்கு நடுப்பகுதியில் வைக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இன்னொரு துண்டு பிட்டை வந்துட்டு கட்டை விரலை மடக்கி பிடிச்சிங்கன்னா அந்த சந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த சந்தில் விடும்போது உங்களுக்கு அருமையான ஒரு முடிச்சு கிடைக்கும். இப்போ இந்த முடிச்ச மூணு பக்கமும் மாறி மாறி நம்ம இழுக்கிறதுனால சமமாக பார்த்தீங்கன்னா அந்த முடிச்சு ஒரு பார்க்கறதுக்கு ஒரு லுக்கோட சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு முடிச்சு ரெடி ஆகிடுச்சு. இப்போ மொத்தம் பார்க்கும்போது நமக்கு ரெண்டு முடிச்சு தேவை. கயிறை நல்லா இறுக்கி டைட் பண்ணிக்கோங்க. இது நைலான் கயிறு அப்படின்றதுனால இழுக்க இழுக்க நீண்டு தான் வந்துகிட்ருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் முடிச்சு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் குட்டையாக இருக்கக்கூடிய பகுதி தான் நமக்கு தேவையானது. இது நீங்கள் ஒரே போல் அமைப்பு வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதை வேணுமாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் குட்டையாக இருக்கக்கூடிய கயிறு அப்படின்றதுனால குட்டையாக இருக்கக்கூடிய பகுதி வந்துட்டு மூக்குக்கு வச்சுக்கிறேன். நீங்கள் வளர்த்தியாக இருக்கக்கூடிய கயிறு கூட கண்ணுட்டி பெருசுனா அதை கூட வச்சுக்கலாம். அப்படின்ற பட்சத்தில் குட்டையாக இருக்கக்கூடிய கயிறு வந்துட்டு முடிச்சு கணத்தை நோக்கி வர மாதிரி இருக்கும். இப்போ நான் குட்டையாக இருக்கக்கூடிய கயிறு பகுதியை வந்துட்டு கையில் எடுத்து மடக்கி வச்சுக்கிறேன். இதில் வந்துட்டு செய்கிறது ரொம்பவே சுலபமான முறை தான். நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும். அதாவது இதே போல் மடக்கி எடுத்து இதுக்குள்ளே விட்டிங்கன்னா உங்களுக்கு சுலபமான முறையாக இருக்கும். ஸோ ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த மெத்தடு வர்றதுக்கு கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கும் ஒரு ட்ரிக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
இதே போல் வச்சு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், கயிறை மடக்கி பிடிச்சி இதே போல் விட்டு எடுக்கலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நான் ஏன் ஒரு முறைக்கு ரெண்டு முறை சொல்லலாம் அப்படின்ற மாரி உங்களுக்கு டவுட் வரும். ஸோ பார்க்குற உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிதல் இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியாது. சரி, ஏன்னா அது ஒரு ரோப்பு, அதுக்கு போடக்கூடிய முடிச்சு அப்படின்றதுனால உங்களுக்கு பலவிதமான சந்தேகங்கள் வரும். இந்த கயிறு இங்கே போகுது அங்கே போகுது அப்படின்ற மாரி. அடுத்த முறை அப்படின்னு பார்க்கும்போது அந்த கயிறை வந்துட்டு அதுக்கு மேல் பகுதியில் விட்டு நம்ம வளர்த்தி இருக்கக்கூடிய கயிறில் உள்பகுதியில் வச்சு எடுக்கணும். இதை நான் உங்களுக்கு விசுவலாக கூட நான் ஷோ பண்ணுறேன், எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பாருங்கள். நம்ம போடக்கூடிய முடிச்சு அந்த அமைப்பில் வந்திருக்கு அப்படின்றது உங்களுக்கே தெரியும். இப்போ நான் பாருங்கள், கயிறை முடிச்ச போட்டு எடுத்துட்டேன். இப்போ உள்பகுதி பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்றது தெரியும். ஸோ இப்படி தான் இருக்கும், சுலபமாக தான் இருக்கும். இது பார்க்குறதுக்கு ரொம்ப ட்விஸ்ட் வச்ச மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அந்த வெளியில் நீட்டி இருக்கக்கூடிய பகுதியில் வந்துட்டு அந்த கயிறை உள்ளே விட்டு இழுத்தீங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய அமைப்புக்கு வந்துட்டு சுலபமாக கிடைச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா அதோட முடிச்ச அமைப்பு எந்த அளவுக்கு லூஸாக இருக்குது அப்படின்றது தெரியும். இந்த அமைப்பை வந்துட்டு நீங்கள் நல்லா டைட் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு அருமையான ஒரு கயிறு ரெடி ஆகிடும். இந்த கயிறை நம்ம கண்ணுட்டிக்கு கட்டி எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்றதையும் செக் பண்ணிவிடுவோம். இப்போ கண்ணுக்குட்டிக்கு வந்துட்டு இந்த கயிறை கரெக்டாக வாய்ப்பகுதி வழியாக உள்ளார நடுப்பகுதி விட்டாச்சு. உங்களுக்கு வந்துட்டு முடிச்சு லெஃப்ட்டில் வேணுமா ரைட்டில் வேணுமா அப்படின்றத பொறுத்து நீங்கள் அந்த வளர்த்தியாக விட்ட கயிறு, அதாவது துண்டாக ஒரு கயிறு வளர்த்தியாக விட்டோம் இல்லையா, அந்த கயிறை நீங்கள் மாற்றி அமைக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு மேலே வந்துடும். இது நீங்கள் எந்த பக்கம் வேணுன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு கழுத்து கயிறு வந்து கொஞ்சம் வளர்த்தி விடவும் தான். இப்போ அந்த துண்டு கயிறு பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு பின்பகுதியில் வந்திருக்கு, இல்லைன்னா அந்த காதுக்கு கீழே கன்னத்துக்கிட்ட இந்த மாதிரி தான் வரும். ஸோ வந்துட்டு உங்களுக்கு பார்க்கும்போது முடிச்சு அதிகமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இப்போ எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது உங்களுக்கே தெரிய வரும். மொதல் வந்துட்டு கண்ணுக்கிட்ட எந்த அளவுக்கு ஒட்டி அரக்கினாப்பில் இருந்தது, இப்போ வந்துட்டு மூக்குக்கிட்ட எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது தெரியும். நமக்கு இந்த அளவுக்கு இருந்தாலே போதுமானது. இப்போ பயன்படுத்தப்படக்கூடிய கயிறுலையும் அந்த திருகு சங்கிலின்னு சொல்லக்கூடிய அமைப்பை நம்ம கயிற்றுல ஜாயின் பண்ணும்போது கண்ணுக்குட்டி அங்கங்கே இழுக்குது பிடிக்குது அப்படின்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக கயிறு டேமேஜ் ஆகிட்டு அருந்துடும். ஸோ அதுக்கும் ஒரு சுலபமான முறை ஒன்று இருக்குது. கயிறு அறுந்து போகிறத தடுக்கிற வகையில் இப்போ அந்த மூக்கணாங்கயிறு, அதாவது மோர் செண்டுன்னு சொல்லக்கூடிய கயிறில் அந்த திருகு சங்கிலி அமைப்பை சேர்த்து நம்ம முடித்து உருவாக்குறதுனால எவ்வளோ தான் கண்ணுக்குட்டி இழுத்தாலும் சீக்கிரம் வந்துட்டு கயிறு தேஞ்சி தேஞ்சி தேய்மானம் ஆகிட்டு அறுந்து போகாது. இப்போ பயன்படுத்தப்படக்கூடிய இந்த மோர் செண்டு, அது மூஞ்சி கயிறுன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் இன்னும் ஒரு ஐந்து விதமான முறைகளை பயன்படுத்தி நம்ம வெவ்வேறு விதமான மாடல்களில் கயிறை திரிக்க முடியும்.
ஸோ அது எல்லாமே எப்படி என்னன்றதை ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் ஒவ்வொன்றா படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருவோம். நண்பா, ஃப்யூச்சரில் கொடுக்கக்கூடிய வீடியோஸில் விவசாயம் தொடர்பான பலவிதமான கருவிகள் புதுப்பிப்பு, அதாவது ஹேண்டில் பண்ணுறதுல ரொம்பவே சுலபமாக இருக்கக்கூடிய பொருட்கள், அதே நேரத்தில் மாட்டுக்கு தீவன முறையில் பயன்படுத்தப்படக்கூடிய சைலேஜ் மற்றும் கால்நடைகள் பராமரிப்பு போன்ற பலவிதமான பயனுள்ள பதிவுகள் இங்கே அப்டேட் ஆக போகுது. ஸோ ஃப்யூச்சர் அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பா.